வணக்கம், நான் உங்கள் நண்பன் சிவகுமார். இது உங்கள் ஊடகம் உரக்கச்சொல். இன்னைக்கு நம்ம வாய்ஸ் ஆஃப் common man நிகழ்ச்சியில பார்க்க போற விஷயம் ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் அதன் தொடர் நடவடிக்கைகள், நமக்கு என்னென்ன மாதிரி வெற்றிகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பத்தி விவாதம் செய்ய போறோம். நம்ம நண்பர்கள் அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க, உங்க கமெண்ட்டுகளை கொடுங்க. நம்ம அந்த டிஸ்கஷனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோக்களுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. நாங்கள் எங்கள் ஃபேஸ்புக் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல எல்லாம் நிறைய டிஸ்கஷன் வந்துச்சு. அதில் நண்பர்கள் நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆபரேஷன் சிந்தூர் இது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது? நம்ம வந்து நம்மளுடைய காஷ்மீர்ல பகல்காம்ல வந்து ஒரு ஆறு தீவிரவாதிகள் வந்து நம்மளுடைய நாட்டை சேர்ந்த இருபத்தாறு சகோதர சகோதரர்களை சுட்டு கொண்டுட்டு போயிட்டாங்க. ஒரு படுபாதக செயலை செஞ்சுட்டு போனாங்க. அதுக்கு அப்புறம் நம்ம பிரதமர்லாம் டக் டக்குன்னு வெளியூர் போயிருந்தவர்லாம் இந்தியாவுக்கு வந்தாங்க. வந்து இப்போ மீட்டிங் எல்லாம் போட்டாங்க. ஆப்ரேஷன் செந்தூர் ஸ்டார்ட் பண்ணாங்க. அவங்க ஊர்ல ஒரு ஒன்பது லொக்கேஷன், அதாவது தீவிரவாதி இருக்கிற இடங்களை கரெக்டாக லொக்கேட் பண்ணி அடிச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரிட்டாலியேட் பண்ணாங்க. இது இதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு சாமானியனா நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம சாமானியனா இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறோம். நம்ம தான் இப்போ இந்த போன வீடியோல கூட போர் வேண்டாம், சீஸ்ஃபயர் is must அப்படின்னு சொன்னப்ப நிறைய பேர் நம்மளை கூப்பிட்டு கூப்பிட்டு கலாய்ச்சாங்க. ஆனா கடைசியில மறுநாள் வந்து சீஸ்ஃபயர் ஆச்சு. அதெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷம்தான். எப்பொழுதுமே போர் வந்து எதுக்குமே தீர்வாகாது அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் at one point in time ஒவ்வொரு மனுஷனுடைய ஈகோவும் சாட்டிஸ்ஃபை ஆகாததுனால தான் நம்ம சண்டைக்கு போய்கிட்டு இருக்கோம், சண்டைகள் யுத்தங்கள் நடக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கு. இந்த ஆபரேஷன்ல நம்ம எப்படி வெற்றி அடைஞ்சிருக்கோம்? வெற்றி அடைஞ்சிருக்கோமா? ஆமானா நம்ம ராணுவ நடவடிக்கைகள்ல கண்டிப்பா வெற்றி அடைஞ்சிருக்கோம். நம்மளுடைய ராணுவ தளபதிகள் மிக அருமையா செயல்பட்டு இருக்கிறாங்க. ரொம்ப துல்லியமான தாக்குதல், ஏர் டிஃபென்ஸ் எல்லாமே பக்காவா இருக்குது. பார்க்கறதே க கரெக்டாக இருக்கு. நான் வந்து யாரும் ஒரு டிவியில சொல்ற நியூஸ் வச்சுலாம் சொல்லலைங்க. கரெக்டா அவங்க ஒரு ராணுவ அதிகாரி அவங்க கொடுக்குற பேட்டியை மட்டும்தான் நம்ம வந்து will take it into account. இவர் அது சொன்னாரு, அவர் இது சொன்னாருன்னா நம்ம அக்கௌண்ட் எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா இங்க ஊடகங்கள்ல அதுல நிறைய விஷயங்களை ஊதி பெரிதாக்குன விஷயங்கள் இருக்கு. அதை பத்திலாம் நம்ம இப்ப பேசுவோம். நம்ம தளபதிகள், நம்ம ராணுவ துருப்புகள், நம்மளுடைய ஏர் டிஃபென்ஸ், நம்மளுடைய என்ன சொல்றது கப்பல் துறை, அவங்க எல்லாருமே ஃபேண்டாஸ்டிக்கா செயல்பட்டாங்க. அவங்களுக்கு நம்ம மனமார்ந்த பாராட்டுகள். நம்ம அவங்க கூட எப்பொழுதுமே இருப்போம். இந்திய ராணுவம் வந்து இந்தியனோட ஒவ்வொரு இந்தியனோட உயிரை காக்கிறதுக்காக எல்லையில இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு இந்தியனுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்யறாங்க. அதனால நம்ம ஒவ்வொரு இந்தியனும் அவங்க கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் இருப்போம் அப்படிங்கிறத இதன் மூலயமா நான் தெரிஞ்சுக்க தெரிவிச்சுக்கிறேன்.
இதுல பொலிட்டிக்கலா என்ன நடந்துச்சு? பொலிட்டிக்கல் அப்படிங்கிறப்ப இதை வந்து இதை ஒரு விமர்சனமாவே சொல்றேன், எப்படி வேணா எடுத்துக்கோங்கப்பா. இதை வந்து பாரதிய ஜனதா அரசாங்கம் வந்து இதை ஒரு பொலிட்டிசைஸ் பண்ணி இதுல இருந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுக்க முயற்சி பண்ணிட்டாங்களோ அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு பார்வை இருக்கு. அது சரியா இருக்கலாம், தவறா இருக்கலாம். தவறா இருந்துட்டா ரொம்ப சந்தோஷம், சரியா இருந்துருச்சுன்னா ரொம்ப வருத்தமா தான் இருக்கும். ஏன்னா இது அவங்க ரிட்டாலியேட் பண்றப்ப சண்டை நடக்குது, நம்ம அவங்கள்ட்ட பேச மாட்டோம், இவங்கள்ட்ட. நம்மளுடைய கொள்கை சிம்லா ஒப்பந்தப்படி என்ன கொள்கைன்னா, நம்மளுடைய இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில அந்நிய தலையீடுக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறது நம்மளுடைய வெளியுறவு கொள்கையா நான் தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்கு. அது சரியா தப்பான்னு சொல்லுங்க. ஒருவேளை அப்படி இருக்கிற பட்சத்துல இதை எப்படி ட்ரம்ப் வந்து கூப்பிட்டு இங்க வந்து நின்று போச்சு அப்படிங்கிறாரு. சரி, போர் நிறுத்தியாச்சுங்க, ceasefire is announced, thank you for India and Pakistan. அவர் ஏன் சொல்லணும்? அவர் சொல்றதை நான் எப்படி இப்ப நம்ம தமிழ்நாட்டுல நடக்கிறதோட உவமைப்படுத்தி ஒப்புப்படுத்தி பாக்குறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப எப்படி நம்ம யாரு சார் நம்ம உள்துறை அமைச்சர் வந்தார்ல, சென்னைக்கு வந்தாரு, எடப்பாடி ஐயாவை கூப்பிட்டு பக்கத்துல உட்கார என்டிஏ கூட்டணி அப்படின்னு அவர் மட்டும் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. கிட்டத்தட்ட அது மாதிரி அது இருக்குமோ அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப, ஒருவேளை அது மாதிரி அதுன்னா நம்மளால தாங்கிக்கவே முடியாது, நமக்கு கோபங்கள் நிறைய தான் வரும் திருப்பி. அவர் யார் அனௌன்ஸ் பண்றதுக்கு? நம்ம அபிஷியல்ஸ் இருக்கிறாங்க, நம்ம மினிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, நம்ம கூட்டுல சொல்லியிருக்கணும் இது சேஸ் ஃபயருங்க, நம்ம பண்ணல, இருந்தாலும் நம்ம தீவிரவாதத்துக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் கண்டிப்பா தொடரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்மள சொல்லியிருக்கணும். அவர் சொன்னதுக்கு அப்புறம் போர் நிக்கு. போர் நின்னதுல ரொம்ப சந்தோஷங்க. ஒருவேளை யாரோ ஒருத்தர் நம்ம தெருவில் நடக்கிற சண்டையிலே பார்த்துக்குவான், ஒரு எலிகண்ட் ஃபேமிலி இருப்பாங்க, ஒரு ரோல் இருப்பாரு, ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா எலிகண்ட் ஃபேமிலி பொதுவா அவங்க கரெக்டா பொசிஷன் பண்ணி ஒதுங்கி போறதான் கரெக்டா இருக்கும் இல்லையா? கரெக்டான ஆக்ஷன் எடுக்கிறதா, லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதா கரெக்டா இருக்கும். அதை தவிர அவர்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு ஏதாவது தப்பு நடந்து ஒரு துருப்பிடிச்ச கத்தியில கத்தியில குத்திட்டாங்கன்னா என்ன ஆகும்? இங்க நான் துருப்புடுத்த துருப்பிடிச்ச கட்சி கத்தின்னு சொல்றது அணுகுண்ட சொல்றேன், அதை தூக்கி தூக்கி போட்டுட்டானா என்ன ஆகும்? நம்ம கரெக்டா இதுக்கு முன்னாடி இந்தியா மேல தாக்குதல் நடந்திருக்கு, அதை நம்ம ரொம்ப டிப்ளமேட்டிக்கா ஹேண்டில் பண்ணியிருக்கோம். இந்த தடவை நம்ம டிப்ளமேட்ஸ், நம்மளோட வெளியுறவு கொள்கை, வெளியுறவு அமைச்சகம் வந்து அமைச்சகம்னு அமைச்சகர அமைச்சகத்துல இருக்க செக்ரட்டரி அவங்களெல்லாம் நான் சொல்ல வரல, வெளி வெளியுறவு கொள்கையை நடைமுறைப்படுத்துற இடத்துல இருக்க அரசாங்கம் அந்த கொள்கையை சரியாக நடைமுறைப்படுத்தல, பாகிஸ்தானை உலக அரங்கில அம்பலப்படுத்தல. இப்ப அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான் வந்து அவங்களோட ஏஜென்ட் தான். இது எல்லாத்துக்கும் சின்ன குழந்தை முதற்கொண்டுக்கு தெரியும். அவன் அங்கேருந்து காசை என்ன சார் ஐஎம்எஃப்ல இருந்து பணத்தை ஃபண்டை ரிலீஸ் பண்றான், எட்டாயிரத்தி ஐநூறு கோடியை ரிலீஸ் பண்றான். அடுத்த நாள் நீங்க ஸ்டாப் பண்ணிக்கிறீங்க, ஸ்டாப் பண்றீங்கன்னு அனௌன்ஸ் பண்றான். இதெல்லாம் என்ன, நம்ம எதுக்கு அவங்களுக்கு இடம் கொடுக்கணும்? ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அவங்க இல்ல நாங்கெல்லாம் we are not part of it, none of our பிசினஸ்லாம் சொன்னாங்க. நான் என்ன கேட்கிறேன், ஒரு சாதாரண மனுஷனா ஏன் நாட்டுல ஏன் பிரதமர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறார்? அவரு ஏன் மக்களை சந்திக்க மாட்டேங்கிறார்? நீங்க ஏன் எங்களை சந்திச்சு சொல்ல மாட்டேங்கிறீங்க? எங்க மந்திரிங்க ஏன் மக்களை சந்திக்க மாட்டேங்கிறீங்க? உள்துறை அமைச்சரோ பாதுகாப்பு அமைச்சரோ மக்களை சந்திச்சு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இந்த ஒரு விளக்கத்தை கொடுக்க மாட்டேங்கிறீங்க. ரெண்டு தடவை நீங்க அனைத்து கட்சி கூட்டம் போட்டீங்க, ரெண்டு ரெண்டு கூட்டத்துக்குமே பிரதமர் வரல. இதை விட முக்கியமான வேலை நமக்கு வேற என்ன இருக்கு? ரெண்டாவது, இதுக்கு ஏன் நம்ம இம்மிடியட்டா ஒரு பார்லிமெண்ட்டை கூட்டக்கூடாது? ஒரு பார்லிமெண்ட்டை இம்மிடியட்டா கூட்டி அதை நம்ம டிஸ்கஸ் விவாதம் பண்ணலாமே. எல்லா பார்லிமெண்ட் எம்ப எம்பிஸும் எம்பிஸும் அங்க வரட்டுமே. We can discuss this matter in the parliament. இந்த நேரத்துல இதெல்லாம் நம்ம ஏன் அவாய்ட் பண்றோம் அப்படிங்கிறது வந்து it is for political மைலேஜுக்கா அப்படிங்கிற மாதிரி இன்னொன்னு தெரியுது. அதே மாதிரி இந்த ப்ராசஸ்ல ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னோம், சாதிவாரி கணக்கெடுக்க எடுக்க போறோம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொன்னோம். அதோடைய இம்பார்ட்டன்ஸ் இப்ப என்ன? ஒரு நமக்கு தாக்குதல் நடந்திருக்கு, அவங்கள திருப்பி அடிக்கணும், நம்ம பாதுகாப்பு ஏற்பாடு உண்டான டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருக்குங்கிற அளவுக்கு சொல்ற நேரத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு இப்ப எடுப்பேன் அப்படின்னு சொல்றதுக்கான நேரம் அப்பனா இது ஒரு டைவர்ஷன் பாலிடிக்ஸா நம்ம எடுத்துக்கலாமா? சாமானியனா அப்படிதான் பாக்குறேன், என்னப்பா இந்த சண்டை இருக்கு, இதை பேசிட்டு இருக்கப்பா கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குமே தவிர, நான் இந்த ஆபரேஷன் சிந்தூரோட வெற்றி முழுவதுமாக நமது இராணுவத்திற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. அவர்களுக்கு அவர்களை வந்து என் மனதார ஒரு சாமானியனா வாழ்த்துறேன். இந்த அரசாங்கம் on diplomacy part has failed drastically. இதை அவங்க இம்மிடியட்டா சரி பண்ணிக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு நிறைவு செய்யறேன். நன்றி, வணக்கம்.